ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் வந்து வெண்டைக்காய் போட்டு மோர் குழம்பு பண்ண போகிறேன். அதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் போட்ட வாழைத்தண்டு கறி. இது ரெண்டுமே காம்பினேஷன் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நமக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு நாலுலேருந்து அஞ்சு வெண்டைக்காய் எடுத்துட்டு நான் வந்து இந்த அளவுக்கு பொடிசாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். சாம்பாருக்கு கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணாமல் கொஞ்சம் சின்ன சைஸில் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் நமக்கு நல்லா சீக்கிரமாக வெந்துடும். இந்த வெண்டைக்காயை சேர்த்துக்கிறேன். இதுக்கு கொஞ்சமாக நான் வந்து உப்பும் சேர்த்துடுறேன். இப்போ நான் வந்து உப்பு போட்டதுக்கு அப்புறமா வெண்டைக்காயை இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த வெண்டைக்காய் வந்து நல்லா நமக்கு முக்கால் பதம் அளவுக்கு நமக்கு நல்லா வெந்து வரணும். ஏன்னா மோர் குழம்புங்கிறனால நம்ம வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விட மாட்டோம். அதனால வெண்டைக்காயை நம்ம தனியாக வதக்கி எடுத்துடலாம். நம்ம வந்து உப்பும் போட்டு வதக்குறனால நமக்கு சீக்கிரமாக நமக்கு வதங்கிடும். இதை நல்லா ஒரு வதக்கு வதக்கினதுக்கு அப்புறமா இதை வந்து நான் ஒரு லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு நாலு அஞ்சு துண்டு தேங்காய் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துடுறேன். காரத்துக்கு நான் வந்து மிளகா வத்தல் மட்டும் தான் நான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு மிளகா வத்தல் நல்ல பெரிய மிளகா வத்தலாக எடுத்திருக்கேன். இந்த மோர் குழம்புல நமக்கு வாசனையை கொடுக்கறது இந்த இஞ்சி தான். அதனால் கண்டிப்பாக ஒரு பெரிய துண்டு இஞ்சியை எடுத்துட்டு நான் வந்து பொடிசாக கட் பண்ணி அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா நம்ம வந்து ஒரு திருப்பு திருப்பிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தேங்காய், மிளகா வத்தல், இஞ்சி எல்லாமே நல்லா நமக்கு வந்து ஃபைனாக மசிஞ்சு இந்த அளவுக்கு நமக்கு வந்துடுச்சு. இதுக்கு அடுத்ததான் நான் வந்து கடலைப்பருப்பை எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை எடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் வந்து வெந்நீரில் ஊற வச்சிருக்கேன். அப்போ தான் நமக்கு சீக்கிரம் ஊறணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து வெந்நீரில் ஊற வச்சிருக்கேன். இதே இது நீங்கள் தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு இருபது நிமிஷம் ஆகும் நமக்கு ஊறுறதுக்கு. இப்போ இந்த தண்ணி எல்லாத்தையும் நான் வடிய வச்சுட்டு நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த கடலைப்பருப்பையும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். கடலைப்பருப்பு அதிகமாக சேர்க்கக்கூடாது, அப்புறம் ரொம்ப திக்காக கொழு கொழுன்னு ஆகிடும், நல்லா இருக்காது. அதனால ரெண்டு ஸ்பூன் போட்டாலே போதும், நமக்கு நல்ல ஒரு திக் வந்து திக்காக நமக்கு ஆகிடும். இதை வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி விட்டு நல்லா நைஸாக கடலைப்பருப்பு தெரியவே கூடாது, அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா நைஸாக இந்த அளவுக்கு நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. எல்லாமே நமக்கு அரைப்பட்டு வரணும். முக்கியமாக கடலைப்பருப்பு ஒன்று ரெண்டாக இருக்கக்கூடாது, நல்லா நைஸ் பேஸ்ட்டாக இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி வந்தாச்சு.
இப்போ நான் வந்து மூடி வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா வெண்டைக்காய் வதங்கிடுச்சு. செக் பண்ணி பார்த்துட்டேன், நல்லா வெந்து வந்துருச்சு நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹாஃப் லிட்டரில் நான் வந்து கொஞ்சம் குறைவாக நான் வந்து தயிர் எடுத்திருக்கேன். நல்லா கெட்டியான தயிராக நான் பார்த்து எடுத்து வச்சுருக்கேன். இது கூட நான் வந்து அரைச்ச விழுதியும் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். இதை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அரைச்ச விழுதியும் போட்டுட்டு ஒரு ஹாஃப் டம்ளர் வரைக்கும் நான் வந்து தண்ணி விட்டுருக்கேன். விட்டு நான் அதையும் இதில் விட்டாச்சு. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம டைரெக்டாக அதில் விடாமல் நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடும்போது நமக்கு கட்டி எதுவும் படாமல் நமக்கு வந்து நல்லா கலந்து நமக்கு ஒரு கொதி வருவதுக்கு கரெக்டாக இருக்கும். தயிரை வந்து நான் அப்படியே சேர்த்துட்டேன். கெட்டி தயிராக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம வந்து கடையணும் அப்படின்னா அவசியமே இல்லை. நல்ல ஒரு க்ரீமியான ஒரு டேஸ்ட் வரும். இப்போ நமக்கு வெண்டைக்காய் நல்லா வெந்துட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம வந்து இதை விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நான் வந்து சின்னதாக ஒரு வடிகரண்டி எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இப்போ நமக்கு கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. நாலே நாலு கருவேப்பிலை. இப்போ நம்ம தாளிச்சது எல்லாத்தையும் குழம்புல சேர்த்துடலாம். இப்போ நான் வந்து தாளிப்பும் சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அடிக்கடியும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. இது அப்படியே நம்ம வந்து ஒரு கொதி நல்ல ஒரு பொங்கு பொங்கணும். பொங்கிடுச்சுன்னா நல்ல ஒரு நுர தள்ளி அப்படியே மேலே எழும்பி வரும். அந்த மாதிரி வரும்போது நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அந்த மாதிரி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பபிள்ஸ் நமக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இது வந்து நமக்கு நல்லா ஆறட்டும். நம்மளுடைய வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துலேயே நான் வந்து நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. அப்படியே வைக்கக்கூடாது, வச்சோன்னா நமக்கு மோர் குழம்பு தண்ணியாக போயிடும். அதே நேரத்தில் நம்ம இதை உடனேயும் மூடி வைக்கக்கூடாது, அப்படியே நம்ம கொஞ்சம் நேரம் திறந்தே வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு சைட் டிஷ் வந்து பார்க்க போகிறோம். வாழைத்தண்டு கறி பண்ண போகிறேன். இந்த வாழைத்தண்டு கறி எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ நான் வந்து வாழைத்தண்டு எடுத்துட்டு நான் வந்து தோல் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. எடுத்துட்டு நான் இதை மாதிரி நீள நீளமாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த நான் வாழைத்தண்டு கருக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து பாலில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதில் நான் வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன், கருக்காமல் இருக்கணும்ன்ட்டு. இப்போ இதை வந்து நல்லா வடியை வச்சுட்டு தான் நம்ம வந்து கறி பண்ண போகிறோம். இப்போ நான் வந்து கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். அதே ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு கடுகு நல்லா வெடிச்சிருச்சு, உளுத்தம்பருப்பு செவந்து வந்துருச்சு. ஒரு மிளகா வெத்தலை கிள்ளி சேர்த்துருக்கேன். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வாழைத்தண்டை தண்ணியை வடிய வச்சுட்டு சேர்த்துடுறேன். தண்ணியோடு சேர்க்கக்கூடாது, நல்லா வடிய வச்சுட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து வாழைத்தண்டு எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. உப்பு வந்து அதிகமாக நம்ம சேர்க்கக்கூடாது, பார்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மஞ்சள் பொடி எல்லா பக்கமும் நமக்கு நல்லா கலர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை வந்து நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா நான் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இது கூட நான் வந்து அதுக்கு மே இல்லையே கொஞ்சம் தண்ணியும் விட்டு நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை தான் வச்சு நம்ம வேக வைக்கணும், இல்லைன்னா நமக்கு கருத்து போயிடும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த பால்லையே நமக்கு நல்லா வெந்து வரணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா வேக விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நான் வந்து ஒரு லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். இது நல்லா வேகட்டும். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு நாலஞ்சு துண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். நான் வந்து மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் போட்டுட்டு நல்லா ஒரு திருப்பு திருப்பிடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தேங்காயை தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்ல ஒரு திருப்பு தேங்காய் பூ மாதிரி நான் வந்து எடுத்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வேக வாழைத்தண்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக நம்ம இதை போட்டு நல்லா வதக்க போகிறோம். இது தனியாக இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி நல்லா வடிஞ்சிருச்சு, நல்லா வெந்தும் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தேங்காயை போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து துருவின தேங்காயும் சேர்த்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய வாழைத்தண்டு கறி ரெடி ஆயிடுச்சு. தேங்காயை ஒன்று போல் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நமக்கு நல்லா வத்திடுச்சு. வத்தி இந்த அளவுக்கு நமக்கு வந்துருச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளுடைய வாழைத்தண்டு கறி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நமக்கு கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா இதை வேற ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நம்மளுடைய சுவையான வாழைத்தண்டு கறி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்மளுடைய லஞ்ச் ரெசிபி வெண்டைக்காய் போட்டு மோர் குழம்பு, அதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு கறி. இந்த ரெண்டுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.